அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், அதாவது இன்று வியாழக்கிழமை மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு வெள்ளி இரவு நாம் இந்த திக்கரை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய மிகவும் சிறந்த ஒரு துஆ. இதனை ஓதி நாம் துஆ கேட்டால் அல்லாஹ் உடனே நம்முடைய துஆக்களை கபூல் செய்கின்றான். அல்லாஹ்விடமிருந்து பல வெகுமதிகளை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய முறைப்படி ஒவ்வொரு நாளும் ஆரம்பமாகின்றது. அதாவது சூரியன் மறைவதிலிருந்து ஒவ்வொரு புதிய நாளும் ஆரம்பமாகின்றது. இன்று வியாழக்கிழமை மஹ்ரிபுடைய நேரம், சூரியன் மறைந்ததன் பின்னால் உள்ள அந்த நேரம் புதிய நாளிற்கான ஜும்ஆவுடைய நாள் வெள்ளிக்கிழமையுடைய ஆரம்பமாகும். இந்த இரவிலே சூரத்துல் கஹ்ஃபை ஓதுவது சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இந்த துஆவை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு துஆ. அல்லாஹ்வினுடைய உதவிகளை நம்மிடம் பெற்றுத்தரக்கூடிய மிக சிறந்த துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. பல வெகு வெகுமதிகளை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. என்ன துஆ என்றால், ரப்பி ஜஅல்னி முகைம ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துஆ ரப்பனா اغفر லீ வலிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். ரப்பி ஜஅல்னி முகைம ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துஆ ரப்பனா اغفر லீ வலிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். யா அல்லாஹ், தொழுகையை நிலைநிறுத்துவோராக என்னையும் என்னுடைய சந்ததியில் உள்ளோரையும் ஆக்குவாயாக. யா அல்லாஹ், என்னுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், என்னையும் என் பெற்றோர்களையும் முஃமின்களையும் கேள்வி கணக்கு கேட்கும் நாளில் மன்னிப்பாயாக என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள். நாமும் ஓதுவோம்.